மதுவால் வீணாகும் அறிவீரா?
விலை மதிப்பற்ற உயிரும் உடலும்,
விலை மதிப்பற்ற உயிரும் உடலும்
மதுவால் வீணாகும் அறிவீரா?
மதுவால் வீணாகும் அறிவீரா?
இந்திய நாட்டின் எதிர்காலமே,
இந்திய நாட்டின் எதிர்காலமே,
இன்றைய இளைய சமுதாயமே,
இன்றைய இளைய சமுதாயமே,
இந்திய நாட்டின் எதிர்காலமே,
இந்திய நாட்டின் எதிர்காலமே,
இன்றைய இளைய சமுதாயமே,
இன்றைய இளைய சமுதாயமே,
போதையில் சிக்கி தவிக்காதீர்,
போதையில் சிக்கித் தவிக்காதீர்,
போதையில் சிக்கி தவிக்காதீர்,
போதையில் சிக்கித் தவிக்காதீர்,
இளமையை வீணாய் தொலைக்காதீர்,
இளமையை வீணாய் தொலைக்காதீர்,
இளமையை வீணாய் தொலைக்காதீர்,
இளமையை வீணாய் தொலைக்காதீர்.
குடும்பத்தை சுமக்கும் தந்தை மாறே,
குடும்பத்தை சுமக்கும் தந்தை மாறே,
குடும்பத்தை சுமக்கும் தந்தை மாறே,
குடும்பத்தை சுமைக்கும் தந்தை மாறே,
குடியால் உங்கள் உயிரை மாய்த்து,
குடியால் உங்கள் உயிரை மாய்த்து,
குடியால் உங்கள் உயிரை மாய்த்து,
குடியால் உங்கள் உயிரை மாய்த்து,
குடும்பத்தை வீதியில் நிறுத்தாதீர்,
குடும்பத்தை வீதியில் நிறுத்தாதீர்.
குடியாய் உங்கள் உயிரை மாய்த்து,
குடியால் உங்கள் உயிரை மாய்த்து,
குடும்பத்தை வீதியில் நிறுத்தாதீர்,
குடும்பத்தை வீதியில் நிறுத்தாதே.
படிக்கும் வயதில் பாக்கும் சிகரெட்டும்,
படிக்கும் வயதில் பாக்கும் சிகரெட்டும்,
படிக்கும் வயதில் பாக்கும் சிகரெட்டும்,
படிக்கும் வயதில் பாக்கும் சிகரெட்டும்,
கல்லூரி சென்றால் மது பழக்கமும்,
கல்லூரி சென்றால் மது பழக்கமும்,
கல்லூரி சென்றால் மது பழக்கமும்,
கல்லூரி சென்றால் மது பழக்கமும்
இலகுவாகி போனதேனோ,
இலகுவாகி போனதேனோ.
மது கேடு என்பது தெரியாதா?
மது கேடு என்பது தெரியாதா?
மது கேடு என்பது தெரியாதா?
மது கேடு என்பது தெரியாதா?
இதுதான் கற்றவர் பண்பாடா?
இதுதான் கற்றவர் பண்பாடா?
மது கேடு என்று தெரியாதா?
மது கேடு என்பது தெரியாதா?
இதுதான் கற்றவர் பண்பாடா?
இதுதான் கற்றவர் பண்பாடா?
உங்களை நம்பும் பெற்றோருக்கு, உங்களை நம்பும் பெற்றோருக்கு, உங்களின் உபகாரம் இதுதானா?